Uttar Pradesh மாநிலத்தில் இருக்கிற வாரணாசியில பதைனி அப்படிங்கிற ஒரு பகுதியில் வாழ்ந்து வந்தாரு 55 வயதான தொழிலதிபரான ராஜேந்திர குப்தா. அவர் அந்த ஊர்ல சாராய கடை நடத்தி வந்தார் நண்பர்களே. அது போக ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டி ஒரு 10-20 கடைகள் வாடகைக்கும் விட்டிருந்தாரு. அந்த பகுதியில அவர் ஒரு பெரும் செல்வந்தராக வாழ்ந்து வந்தாரு. அவருடைய வீடே வந்து மெயின் ரோட்ல இருந்து கொஞ்சம் உள்ள தள்ளி இருந்த ஒரு பெரிய பங்களா. அந்த வீட்டுல பல ஆண்டுகளாக பணியாளாக பணியாற்றி வந்தாங்க ரீட்டா அப்படிங்கிற பெண்மணி. நவம்பர் 4, 2024 ராஜேந்திர குப்தா வீட்டுல பணியாளாக வேலைக்கு இருந்தார் இல்லையா ரீட்டா அப்படிங்கிற அந்த பெண்மணி அன்றைக்கு காலையில வழக்கம் போல சுமார் 6:30 மணி இருக்கும் அவங்க வீட்டுக்கு வேலைக்கு வர்றாங்க. அவங்க வரும்போதே வழக்கமாக அந்த வீட்டு அம்மாவான ராஜேந்திர குப்தாவுடைய மனைவி கதவை திறந்து வாச கூட்டிட்டு அதற்கு பிறகு காம்பவுண்ட் வாலை திறந்து வச்சிருக்கிறது வழக்கம். அன்றைக்கு வீட்டுக்குள்ள வரும்போதே அந்த அம்மா கவனிக்கிறாங்க, வாசலெல்லாம் இன்னும் கூட்டாம இருக்குது, ஆனா காம்பவுண்ட் கேட்டு திறந்து இருக்கிறத கவனிக்கிறாங்க. சரி, அந்த அம்மா வந்துட்டு போயிருப்பாங்க அல்லது இப்பதான் எந்திரிச்சிருப்பாங்களா இருக்குதுன்னு இந்த அம்மா உள்ள வர்றாங்க. உள்ள வந்து இந்த அம்மா காலிங் பெல்ல அடிக்கிறாங்க. காலிங் பெல்ல அடிச்சா வீட்டுக்கார அம்மாவான நீத்துவோ அவங்களுடைய குழந்தைகளோ யாருமே வந்து கதவை திறக்க காணா, மெயின் டோரு சாத்தியபடியே கிடக்குது. கிட்டத்தட்ட ஒரு 4-5 நிமிஷம் இவங்க காலிங் பெல் அடிச்சு அடிச்சு பாக்குறாங்க. ஆனா கதவை திறந்த பாடே இல்லை. இந்த அம்மாவுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. சரி அப்படின்ட்டு சைடுல சுத்தி போய் இந்த கிச்சன் சைடுல போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போறாங்க. அங்க ஒரு பின் கதவு இருக்கிறது வழக்கம். காலையில எந்திரிச்சா அந்த அம்மா அந்த கதவையும் திறந்து வச்சிருவாங்க. காலையில வெள்ளனே வந்துட்டா மெயின் டோர் திறந்திருக்கும், இந்த அம்மா வெளியில தான் இருப்பாங்க, இப்படியே போயிருவாங்க வேலைக்காரமா. இல்லைன்னா பின் கதவு வழியாக போனா அங்க சமையல் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க வீட்டுக்காரமா, அப்படி போய்க்குவாங்க. அப்படி வீட்டை சுத்திக்கிட்டு பின்னாடி போய் பார்த்தபோது பின்வாசலும் அடைக்கப்பட்டிருந்ததை கவனிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, எல்லா பெட்ரூம்லையும் இருட்டாக இருந்தது, கர்டன் எல்லாம் இழுத்துக்கிட்டு இருந்தது. அதை கவனிச்சுட்டு சரி அப்படின்ட்டு முன்வாசலுக்கே வர்றாங்க. முன்னாடி வந்து மறுபடியும் பெல் அடிச்சு பாக்குறாங்க, யாருமே வரல. என்னடா இது இப்படி இருக்குதேன்ட்டு போயிட்டு மெயின் டோர் இருக்கு இல்லையா, அந்த மெயின் டோரை திறந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கையை வைக்கிறாங்க. அவங்க கை பட்ட உடனே மெயின் டோர் மெல்ல திறந்துக்குது. அம்மா என்ன கதவை திறந்தே வச்சிருக்கிறீங்கன்னு சொன்னபடியே இந்த அம்மா உள்ள போறாங்க. உள்ள போனா அந்த ஹாலை தாண்டி சமையலறை கிட்ட போறாங்க. அங்க அவங்க கண்ட காட்சி அவங்க ஈர குலையே நடுங்கி போயிருது. சமையலறையுடைய அந்த நிலவு இருக்குது இல்லையா, அந்த சமையலறை நிலவிலேயே அந்த வீட்டுக்காரமாவான நீத்து இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ரத்த வெள்ளத்துல கிடக்கிறத பாக்குறாங்க. அதை பார்த்த உடனே இந்த வேலைக்காரமா அலறிக்கிட்டு வெளியில ஓடி வராங்க. வெளியில வந்து சிட் அவுட்ல நின்று பயங்கரமா அலறாங்க. ஒரு சில நிமிடங்கள்லேயே அக்கம் பக்கத்துல இருந்தவங்க, அந்த சாலை வழியாக நடந்து போனவங்கன்னு பலரும் ஒரு சின்ன கூட்டமே உள்ள வருது. என்னாச்சு, என்னம்மா என்னம்மான்னு கேக்குறாங்க. இந்த மாதிரி உள்ள அந்த அம்மா ரத்த வெள்ளத்துல கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அக்கம் பக்கத்து வீட்டை சேர்ந்த சில ஆண்கள் உள்ள எட்டி பார்த்துட்டு அந்த கிச்சன் கிட்ட இவங்க உடல் கிடக்கிறத பார்த்த உடனேயே கம்மன்ருங்க, யாரும் உள்ள போக வேண்டாம், போலீஸுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி உடனடியாக போலீஸுக்கு சொல்றாங்க. ஒரு சில நிமிடங்கள்லயே பதைனி போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போலீசார் அங்க விரைந்து வர்றாங்க. அவங்க வந்து எல்லாத்தையும் தள்ளி நில்லுங்கன்னு சொல்லிட்டு போலீசார் உள்ள வர்றாங்க. ஹால்ல உள்ள நுழைஞ்சா எல்லாம் இருக்கிறது இருக்கிறபடியே இருக்கு, எந்த விதமான பிரச்சனையும் அங்க நடந்ததாக தெரியல. அந்த ஹால்ல இருக்கிற சோஃபாவை தாண்டி அந்த பக்கம் சமையலறையை நோக்கி நடக்கும்போதுதான் அவங்க சமையலறை நிலவு பக்கத்திலேயே தரையில ரத்த வெள்ளத்துல 51 வயதான நீத்து கிடக்கிறத கவனிக்கிறாங்க. உடனடியாக போலீசார் போய் பல்ஸ் இருக்கான்னு பாக்குறாங்க. பல்ஸ் இல்ல. அப்பொழுதுதான் ஒரு போலீஸ்காரர் கவனிக்கிறாரு, அந்த அம்மாவுடைய நெத்தியில துப்பாக்கி குண்டு தொலைச்சிருக்கிறத கவனிக்கிறாரு. உடனடியாக அந்த வேலைக்காரம்மா கூப்பிட்டு வீட்டுல வேற யாரெல்லாமா இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டபோது அந்த வேலைக்காரம்மா, குழந்தைங்க 3 பேர் இருக்கிறாங்க சார், எல்லாருமே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருப்பாங்க, கீழே ஒரே பெட்ரூம் தான், நீத்து அம்மாவும் ஐயாவும் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி வேலைக்காரம்மா சொல்ல உடனடியாக போலீசார் முதல் மாடிக்கு போறாங்க. அங்க போனா 3 பெட்ரூம் இருக்குது. 3 பெட்ரூம் உடைய கதவுகளும் சாத்தப்பட்டிருக்கிறத கவனிக்கிறாங்க. முதல்ல ஒரு பெட்ரூமை திறந்து பார்க்கறாங்க. அங்க மெத்தையிலேயே ரத்த வெள்ளத்துல அந்த வீட்டின் மூத்த மகனான நவநேந்திர குப்தா கிடக்கிறத கவனிக்கிறாங்க. அவருக்கும் சுத்தமா உயிர் இல்லை அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அடுத்த பெட்ரூம் போறாங்க. அந்த பெட்ரூம்ல 15 வயதான சுபேந்திர குப்தா ரத்த வெள்ளத்துல கிடக்கிறாரு. அவருக்கும் உயிர் இல்லை. அதற்கு பிறகு அடுத்த ரூம்ல பார்த்தா அவங்களுடைய மகள் 15 வயதான கௌராங்கி குப்தா ரத்த வெள்ளத்துல கிடக்கிறத பாக்குறாங்க. குடும்பத்துல 4 பேரும் துப்பாக்கியால சுடப்பட்டு இறந்து கிடக்கிறது போலீசாருக்கு தெரியுது. உடனடியாக அந்த வீட்டு குடும்ப தலைவரான ராஜேந்திர குப்தா எங்க அப்படின்னு தேடுறாங்க. அந்த வீட்டுல எங்கேயுமே ராஜேந்திர குப்தாவையோ அல்லது இவங்க 4 பேர்த்த சுட்டு கொன்ன துப்பாக்கியவோ போலீசாரால கண்டுபிடிக்க முடியவில்லை. முதல் வேலையாக போலீசார் என்ன பண்றாங்க, வீட்டுல ஏதாவது திருட்டு போயிருக்குதா அப்படின்னா அந்த வேலைக்காரம்மாவையே கேட்கிறாங்க. அந்த அம்மா எல்லாருமே வந்து பார்த்துட்டு, சார் இல்லைங்க சார், எல்லாம் வச்சது வச்சபடியே இருக்குது, திருட்டு எதுவும் போன மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கு தகுந்தாற் போல கீழே பெட்ரூம்ல ராஜேந்திர குப்தாவும் அவர் மனைவியும் தங்குற பெட்ரூம் இருக்கு இல்லையா, அவங்களுடைய பெட்ரூம்ல இருந்த இரும்பு பீரோ பூட்டுனது பூட்டின வாக்கிலே இருக்கு. ஆக இது திருட்டுக்காக நடந்ததா அல்ல அப்படிங்கிற தெரியுது. அதற்கு தகுந்தாற் போல ராஜேந்திர குப்தாவையும் காணோம், இவங்களையெல்லாம் சுட்டு கொன்ன துப்பாக்கியையும் அங்க காணவில்லை. அப்படிங்கிறதுனால போலீசாருடைய கவனம் உடனடியாக ராஜேந்திர குப்தாவின் மீது பாயுது. ராஜேந்திர குப்தா தான் குடும்ப தகராறு ஏதோ ஏற்பட்டதுல டென்ஷன் ஆகி ராஜேந்திர குப்தா தான் தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்த 4 பேரையும் கொன்னுட்டு எங்கேயோ தலைமறைவாயிட்டாராட்டு இருக்குது அப்படின்னு போலீசார் தேட ஆரம்பிக்கிறாங்க. ராஜேந்திர குப்தா அந்த ஊர்லயே ஒரு பெரிய பிசினஸ் மேன். அது மட்டும் இல்லாம ஒரே வீட்டுல 4 கொலைகள் நடந்திருக்குது அப்படிங்கிறதுனால போலீசார் இந்த கேஸை படு வேகமா விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்துல வேலைக்காரமா கிட்ட, ஏங்க உங்க ஓனரோட போன் நம்பர் இருக்குதா அப்படின்னு கேட்கிறாங்க. அவருடைய போன் நம்பரை தராங்க அந்த அம்மா. அந்த போனுக்கு போலீசார் அழைத்த போது ரிங் ஃபுல்லா போகுது, ஆனா போனை யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. திருப்பி திருப்பி போலீசார் கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்குறாங்க, ஆனா போனையே ராஜேந்திர குப்தா எடுக்கவே இல்லை. அதனால போலீசார் உடனடியாக இந்த காலை ட்ரேஸ் பண்ண சொல்லி தங்களுடைய சைபர் crime டிபார்ட்மெண்ட்டுக்கு தகவல் கொடுக்குறாங்க. அவங்களும் சுமார் 2 மணி நேரத்துக்குள்ளாக சைபர் crime போலீசார்கிட்ட இருந்து இந்த தகவல் கிடைக்குது போலீசாருக்கு. ராஜேந்திர குப்தாவுடைய போன் சதார்பூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கிற ஒரு டவர்ல தான் பிங் ஆகுது அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்க சொல்லவே உடனடியாக ஒரு போலீஸ் டீம் அங்க விரைந்து போகுது. அங்க போகும்போதே போலீசார் ஏமா அந்த ஏரியால இவருக்கு ஏதாவது பிசினஸ் இருக்குதான்னு கேட்டபோது, ஆமாங்க சார், இவர் ஒரு ரியல் எஸ்டேட் பில்டரும் கூட, அங்க ஏதோ ஒரு பில்டிங் கட்டிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. இவங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருந்த ஒருத்தர், சார் அது எனக்கு தெரியும் சார் வாங்கன்னு சொல்லி அவரே ஜீப்ல ஏறி போலீசாரை அழைச்சிக்கிட்டும் போறாரு. அங்க போனா ஒரு 10 மாடி கட்டடம் வேலையாகிக்கிட்டு இருக்குது. அந்த 10 மாடி கட்டடத்துக்குள்ள போறாங்க. அங்க நின்று போலீசார் ரிங் அடிக்கிறாங்க. ரிங் போகுது, ஆனா போலீசாருக்கு அந்த போன் எங்க இருக்குது அப்படிங்கிறது தெரியல. அந்த டவர்ல இருந்தா வந்தது உறுதியாகுது. உடனடியாக அந்த பில்டிங்கை தேட சொல்லி போலீசார் இன்ஸ்பெக்டர் தன்னுடைய டீமுக்கு உத்தரவிடுறாரு. அவங்க அந்த பில்டிங்கை அலச ஆரம்பிக்கும் போதுதான் கிரவுண்ட் ஃப்ளோர்லயே ஓரமாக இருந்த ஒரு அறையில இருந்து போன் ஒலிக்கிற சவுண்டு கேட்குது. உடனடியாக அந்த ரூமுக்கு போய் பார்க்கறாங்க. அந்த ரூமும் கதவு கிட்டதான் சாத்தப்பட்டிருக்குது. அதை திறந்து பார்த்தபோது உள்ளுக்குள்ள கட்டல்ல ராஜேந்திர குப்தா தலையில குண்டால சுடப்பட்டு ரத்த வெள்ளத்துல கிடக்கிறது தெரிய வருது. போலீசாருக்கு தங்களுக்கு கிடைத்த ஒரே லீடு ஒண்ணுமில்லாம போயிருச்சே அப்படிங்கிற ஆதங்கம் இருந்தாலும் இந்த கொலைகளை யார் செய்தாங்க அப்படிங்கிற கேள்வியும் அவங்க மனசுல எழுது. ஒரே குடும்பத்தை சேர்ந்த 5 பேர், அதுவும் அந்த ஊர்லயே பயங்கர பணக்காரங்களாக வாழ்ந்த அந்த குடும்பம் முழுவதும் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிற விஷயம் வாரணாசி முழுவதும் காட்டு தீய போல பரவுது. போலீசாரும் ராஜேந்திர குப்தா இருந்த அறையிலையும் சரி, அவருடைய வீட்டிலையும் சரி, எல்லா பக்கம் ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்ஸை வச்சு சல்லடை போட்டு தேடுறாங்க. ஏதாவது தடயங்கள் கிடைக்குமா, இதை செய்தவர்கள் யாரு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அவங்க பிரயத்தனப்படுறாங்க. அதே சமயத்துல போலீசார் வந்து இந்த மொத்த குடும்பத்தையும் யாரோ சுட்டு கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால ராஜேந்திர குப்தாவுக்கு முன்பகை யாரோடெல்லாம் இருந்திருக்குது அப்படிங்கிறத விசாரிக்க தொடங்குறாங்க. அதை அவங்க விசாரிக்க தொடங்கும் போதே அவங்க ஸ்டேஷன் போலீசார் ஒருத்தரே வந்து ஒரு ஃபைல் ஒன்னு நீட்டுறாரு இன்ஸ்பெக்டர்கிட்ட. அது என்ன ஃபைல் அப்படின்னா, சார் ஏற்கனவே ராஜேந்திர குப்தா மேல கொலை வழக்கு இருக்குதுங்க சார், அவர் அதுல தீர்ப்பு வந்து ஜெயிலுக்கும் போயிட்டு வந்திருக்கிறாருங்க சார் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி அந்த ஃபைலை கொடுக்கிறாரு. அந்த ஃபைலை வாங்கி இன்ஸ்பெக்டர் பார்க்கிறாரு. அதுல 1997 இந்த ராஜேந்திர குப்தா அவருடைய சொந்த அப்பா, தன்னுடைய அண்ணன், அண்ணி, அது மட்டும் இல்லாம அவங்க வீட்டுல இருந்த ஒரு செக்யூரிட்டி கார்டு, வாட்ச்மேன் ஆகிய 4 பேரை சுட்டு கொண்டிருக்கிறாரே அப்படிங்கிற விஷயம் வெளியில வருது. அந்த கேஸ்ல ராஜேந்திர குப்தா மீதான கொலை வழக்கு நிரூபிக்கப்பட்டு அவர் ஜெயிலுக்கு போயிட்டு இப்பொழுது பெயில்ல வந்திருக்கிறாரு. அவர் பெயில்ல வந்து ஒரு சில வருடங்கள் ஆகுது அப்படிங்கிற விஷயம் இன்ஸ்பெக்டருக்கு தெரிய வருது. உடனடியாக ராஜேந்திர குப்தாவுடைய அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்கள தேடி போறாரு இன்ஸ்பெக்டர். ராஜேந்திர குப்தாவுடைய அம்மாவை போய் கேட்டபோது ராஜேந்திர குப்தாவுடைய அம்மா, இவங்க ராஜேந்திர குப்தா வீடு இருக்குது இல்லையா, அதே வீட்டுல பின்னாடி ஒரு போர்ஷன்ல குடியிருக்கிறாங்க. அவங்க வந்து எனக்கு எதுவுமே தெரியலைங்க சார், நைட்டு வந்து துப்பாக்கி குண்டு வெடிச்ச சத்தம்லாம் எனக்கு எதுவுமே கேட்கல அப்படின்னு சொல்லிடுறாங்க. பழைய விஷயங்களை கேட்டபோது, ஆமா என்னுடைய இளைய மகன் தான் ராஜேந்திர குப்தா, அவன் வந்து என்னுடைய கணவர், என்னுடைய மூத்த மகன், மருமக, அது மட்டும் இல்லாம எங்க வீட்டு வாட்ச்மேனையும் 4 பேர்த்தையும் கொன்னு விட்டு ஜெயிலுக்கு போயிட்டு தான் வந்தான். எனக்கு வேற போக்கிடம் இல்லாதனால இங்க வந்து இந்த கொலகாரன் வீட்டிலேயே இருக்க வேண்டியதா இருக்குது, என் தலையை எழுத்து அப்படின்னு சொல்லி அந்த அம்மா புலம்புறாங்க. அந்த அம்மாவிடம் இருந்தும் ராஜேந்திர குப்தாவை யாரு கொண்டிருப்பாங்க அப்படின்னு எந்த விதமான ஒரு க்ளூவும் கிடைக்காதனால போலீசார் மீண்டும் கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி தேட ஆரம்பிக்கிறாங்க. போலீசார் இந்த 1997 வழக்கு இருக்குது இல்லையா, அந்த வழக்கை எடுத்து தீவிரமாக அதுல நடந்ததுக்காக பழிவாங்கிறதுக்காக யாராவது ராஜேந்திர குப்தா கொண்டிருப்பாங்களா அப்படிங்கிற அந்த ஆங்கிள் விசாரிக்கும் போதுதான் என்ன தெரிய வருது போலீஸ்காரங்களுக்கு அப்படின்னா, ராஜேந்திர குப்தா தன்னுடைய அண்ணனையும் அண்ணியையும் சுட்டு கொன்னார் இல்லையா, அந்த சமயத்துல அவங்களுக்கு 2 ஆண் குழந்தைகள் இருந்திருக்கிறாங்க. அந்த ஆண் குழந்தைகள் தங்களுடைய பூர்வீக கிராமத்துல இன்னும் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது போலீஸ்காரங்களுக்கு. உடனடியாக போலீசார் அந்த ராஜேந்திர குப்தாவுடைய அண்ணன் மகனுங்க 2 பேர்த்தையும் தேடி அங்க போறாங்க. அங்க போய் பார்த்தபோது அங்க வீடு பூட்டப்பட்டிருக்குது. அக்கம் பக்கத்துல விசாரித்த போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பசங்களுக்கு 15-16 வயசு இருக்குங்க சார், அந்த சமயத்துல தான் வந்து இந்த சம்பவம் நடந்தது. அதுல மூத்த மகன் பிரசாந்துக்கும் அடிபட்டுருச்சு புல்லட்ல, ஆனா தப்பிச்சு ஓடிட்டான். இளைய மகன் அன்னைக்கு வீட்டுல இல்ல, அதனால 2 பசங்களும் தப்பிச்சுட்டாங்க. அதற்கு பிறகு அவங்க பயங்கரமான வறுமையில வாடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடிக்கடி அவங்க வந்து அவங்களுடைய பாட்டியை பார்ப்பதற்காக ராஜேந்திர குப்தா வீட்டுக்கு போறது வழக்கம். அவங்க பண கஷ்டம் அப்படின்னு அங்க போய் அவங்க பாட்டிகிட்ட நிற்கும் போது அவங்க பாட்டி கெஞ்சி கூத்தாடி ராஜேந்திர குப்தாட்ட ஏதோ கொஞ்சம் அமௌண்ட் வாங்கி கொடுப்பாங்க சார். அதை கொண்டுகிட்டு வந்து இங்க வச்சுக்கிட்டு அடுத்த சில மாதங்கள் கூலி வேலைக்கு போய்கிட்டு இப்படி சம்பாரிச்சுக்கிட்டு அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க சார். பாவம் சார், அந்த பசங்க 2 பேரும் நல்ல பசங்க, ஆனா கஷ்ட ஜீவனம் தான், ரொம்ப கஷ்டப்படுறாங்க அந்த பசங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பசங்க எங்க போனானுங்கன்னு கேட்டபோது யாருக்குமே எதுவும் தெரியவில்லை. அதனால அந்த பசங்களுடைய போன் நம்பரை வாங்கி போலீசார் ட்ரை பண்றாங்க. போன் எல்லாம் சுவிட்ச் ஆஃப். உடனடியாக போலீசாருடைய ஒரு டீம் வந்து அவங்களுடைய லொகேஷனை கண்டுபிடிக்க ட்ரை பண்றாங்க. ஆனால் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பே அவங்க போன் ரெண்டுமே சுவிட்ச் ஆஃப் ஆகி இருக்கிறது தெரிய வருது போலீஸ்காரங்களுக்கு. மீண்டும் போலீசாருக்கு பேக் டு ஸ்கொயர் ஒன் அப்படிங்கிற மாதிரி கண்ணை கட்டி காட்டுல விட்டது போல ஆயிருது. இவனுங்க 2 பேர்த்தையும் போலீசாரால கண்டுபிடிக்க முடியாம திணறாங்க. போலீசார் இந்த 2 சகோதரர்களை தேடுவதற்கு பெரிய நெட்டா விரிக்கிறாங்க. எங்கெல்லாமோ வலை விரிச்சு பார்க்கறாங்க. அந்த மாவட்டம் மட்டுமல்ல, அந்த மாவட்டத்தை சுற்றி இருக்கிற சுமார் 7-8 மாவட்டங்கள்ல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கும் இது பற்றிய தகவல் பறக்குது. 27 வயது விக்கி அப்படின்னு அழைக்கப்படுகிற விஷால் குப்தா மற்றும் அவனுடைய அண்ணனான ஜுக்னு அப்படின்னு அழைக்கப்படுகிற பிரசாத் குப்தா, இந்த 2 பேர்த்தையும் தேடி போலீசார் என்னென்னவோ முயற்சி செய்யறாங்க. போன் எடுத்து லொகேஷன் வச்சு பிடிக்கலாம் அப்படின்னா அவனுங்க போனு சுவிட்ச் ஆஃப். கால் ரெக்கார்டு வச்சு அவனுங்க யார்கிட்ட எல்லாம் பேசினாங்கன்னு கேட்டா யாருக்குமே எதுவுமே தெரியல. அவங்க பேசின ஆட்கள்லாம் வழக்கமான பிசினஸ் கான்டாக்ட்ஸோ இந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. அதே சமயத்துல ராஜேந்திர குப்தா குடும்பமே துப்பாக்கியால சுடப்பட்டிருக்குதுங்கிறதுனால இவனுங்க துப்பாக்கி எங்க வாங்கியிருப்பானுங்க அப்படின்னு சொல்லி போலீசார் அந்த பகுதி முழுவதும் விசாரிக்கிறாங்க. ஆனா இவங்க யாருகிட்ட துப்பாக்கி வாங்கினாங்க என்னங்கிறதையும் போலீசாரால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. அது மட்டும் இல்லாம இவங்களுடைய நண்பர்கள், சொந்தம் பந்தம்னு எல்லா வீட்லையும் அப்படியே சல்லடை போட்டு தேடுறாங்க.
எப்படி தேடியும் போலீசாரால இவனுங்களை பிடிக்கவே முடியவில்லை. நாட்கள் உருண்டோடுது, வாரங்கள் மாதங்களாகுது. போலீசாருக்கும் இதுல மெல்ல மெல்ல இன்ட்ரெஸ்ட் குறைய ஆரம்பிக்குது. இருந்தாலும் கூட அந்த போலீஸ் ஸ்டேஷனுடைய இன்ஸ்பெக்டர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து என்ன பண்றாரு, இவங்க ஊர் இருக்கு இல்லையா சர்தார்பூர் அப்படின்னு, அந்த சதார்பூர்ல இவங்களுடைய நண்பர்கள் சொந்த பந்தம் எல்லாம் இருக்கிறாங்க. அவங்களுடைய ஏரியா முழுவதையும் மஃப்டியில போலீஸ்காரங்களை நிக்க வைக்கிறாரு. பல நாட்களாகியும் எந்த விதமான தகவலும் வரலைனாலும் கூட இருங்க அவன் வருவான், எப்படி சொந்த ஊருக்கு வருவான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் கணிச்சது போலவே நடந்தது நண்பர்களே. பிப்ரவரி 6, 2025 அன்றைக்கு அந்த சதார்பூருக்குள்ள ஒரு இளைஞன் பஸ்ல இருந்து இறங்கி மெல்ல மெல்ல நடந்து சதார்பூருக்குள்ள ஒரு ஒதுக்குப்புறமான ஏரியாக்கு போறத மஃப்டியில இருந்த போலீசார் கவனிக்கிறாங்க. போட்டோவை பார்த்தா அந்த ரெண்டு சகோதரர்கள இந்த இளைய சகோதரனை போலதான் இருக்குது அப்படின்னாலுமே கூட ஆளை பார்த்தா கொஞ்சம் வித்தியாசமா இருந்து தாடி கிடிலாம் வச்சுக்கிட்டு ஆளை ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல. இருந்தாலும் கூட அந்த கான்ஸ்டபிளுக்கு இதை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி அவனை மெல்ல அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறாரு. ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருந்த ஒரு குடிசைக்குள்ள இவன் போறான். உள்ள இவன் போய் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல உள்ளுக்குள்ள இருந்து வெளியில இவன் வர்றான். வெளியில வரும்போது இவர் குறுக்காட்டி, டேய் நீதானே ஜுக்னு, டேய் நீதானே விக்கி அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உடனடியாக அவன் ஓடுவதற்கு எத்தனிக்கிறான். ஆனா அவனை நாலு சாத்தி அவனை பிடிச்சி தரதரன்னு இழுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள போய் யாரா வீட்டுல இருக்கிறான்னு பார்த்தா வீட்டுக்குள்ள அவனுடைய அண்ணன் ஜுக்னு அப்படிங்கிற பிரசாந்த் குப்தா உள்ளுக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறான். அவன் இத்தனை நாட்களாக அந்த ஊருக்குள்ளேயே தான் ஒளிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறான் அப்படிங்கிறது தெரிஞ்ச போது போலீசாருக்கு என்ன சொல்லி அழுகிறதுனே தெரியல நண்பர்களே. சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 3.5 மாதங்களுக்கு பிறகு சகோதரர்கள் இருவரும் கையும் களவுமாக சிக்கிறாங்க. அவனுங்களை இழுத்துக்கிட்டு வந்து போலீசார் தங்களுடைய பாணியில விசாரிக்க தொடங்குறாங்க. என்னடா பண்ணீங்க ஏதுடா பண்ணீங்கன்னு சொன்னபோது இருவருமே சங்கடப்படாம போலீசாரிடம் நாங்க தான் சார் அவங்கள சுட்டு கொன்னோம் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறானுங்க. எதுக்குன்னு கேட்டபோது, சார் எங்க அப்பா அம்மாவை சுட்டு கொன்னது எங்க சித்தப்பா தான், இதை வந்து எங்களால் ஏற்றுக்கவே முடியல. அன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேருமே டீனேஜர்ஸ் தான், அன்னைக்கு வந்து நான் வீட்டில் தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லி பிரசாந்த் சொல்கிறான். அன்னைக்கு எங்கள் அப்பா அம்மாவை சுட்ட சத்தம் கேட்டு நான் என்னுடைய அறையிலேருந்து வெளியில் ஓடி வந்தேன். வெளியில் வந்து பார்த்தா ஹாலில் தாத்தா செத்து கிடக்குறாங்க. எங்கள் அப்பா அம்மா அறைக்குள்ள இருந்து எங்கள் சித்தப்பா துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு வெளியில் வர்றதை பார்த்தேன். பார்த்த உடனே மெயின் டோரை நோக்கி ஓட்டம் பிடிச்சேன். என்னையும் சுட்டாருங்க சார், இங்க பாருங்க எனக்கு தழும்ப பாருங்கன்னு சொல்றான். அவனுடைய தோள்பட்டையில குண்டு ஏறிய தழும்பும் இருக்குது. சரிடா, அதுக்கு தான் அவரை பிடிச்சி ஜெயிலில் போட்டு அவருக்கு பனிஷ்மெண்ட்டும் கிடைச்சிருச்சே, அப்புறம் என்ன அப்படிங்கிறாங்க.
சார், எங்க தாத்தாவை சுட்டதோடு இல்லாம எங்க பாட்டியை கொண்டுகிட்டு போய் ஹவுஸ் அரெஸ்டில் தான் வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எங்க பாட்டி அவங்களுக்கு அடிமையாக தான் இருக்கிறாங்க. வாயை திறக்க முடியல. எங்க அப்பாவையும் அம்மாவையும் கொன்னுட்டு எங்க தாத்தாவையும் கொன்ன பிறகு பூரா சொத்தையும் அவர் அடிச்சுக்கிட்டாரு. யாரு? எங்க சித்தப்பா ராஜேந்திர குப்தா அடிச்சுக்கிட்டாரு. அவர் ஜெயிலுக்கு போனாலும் கூட வக்கீல்களை வச்சு அதிகாரிகளை கையில போட்டுக்கிட்டு பூரா சொத்தையும் தன்னுடைய பேர்ல எழுதிக்கிட்டாரு. நாங்க சோத்துக்கே வழி இல்லாம படிப்பையெல்லாம் விட்டுட்டு கூலி வேலைக்கு போற நிலைக்கு தள்ளப்பட்டுட்டோம் சார். எங்க சித்தப்பா பாருங்க, ஊர்லயே பெரிய பணக்காரரு, எப்படி வாழ்றார். ஆனா எங்க நிலைமை பாருங்க, எல்லாமே எங்க தாத்தா சம்பாரிச்ச சொத்து தாங்க சார். பூராத்தையும் இவர் ஆட்டையை போட்டுட்டு அவங்க எப்படி வாழ்றாங்க, எங்க நிலைமை பாருங்க. அவர் ஜெயில இருந்து வர்றது வரைக்குமாவது எங்க பாட்டி வீட்டுக்கு நான் போக வர முடிஞ்சது. எங்க சித்தி ஏதோ கொஞ்சம் நஞ்சம் கொடுக்கும், இருந்தாலும் கூட என்னையும் என் தம்பியையும் ரொம்ப கேவலமா தான் அவங்க ட்ரீட் பண்ணாங்க. ரொம்பவுமே இல் ட்ரீட் பண்ணாங்க. எங்களைய படிக்க வைக்கல. அது மட்டும் இல்ல, கூலி வேலைக்கு போங்கடான்னு சொல்லி எங்களை துரத்துனதே எங்க சித்தி தான். கோபம் வரும்போதெல்லாம் எங்க சித்தி என்னையும் என் தம்பியும் குச்சி எடுத்து அடிப்பாங்க சார். அந்த அளவுக்கு எங்களைய வந்து ரொம்பவுமே கீழ்த்தரமாக நடத்துனாங்க. அதோட இல்லாம பாட்டியையும் அவங்க ரொம்பவுமே கேவலமாக தான் சார் வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி இந்த பசங்க சொல்றாங்க. இவர் ஜெயில இருந்து திரும்பி வந்த பிறகு அந்த வீட்டுக்கு நாங்க போனாலே எங்களை வந்து சுட்டு எரிக்கிற மாதிரி தான் இவர் பார்ப்பாருங்க சார். அதற்கு பிறகு ஒரு பைசா எங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஒவ்வொரு முறையும் பாட்டி கெஞ்சி கூத்தாடி 5 10ன்னு வாங்கி எங்களுக்கு கொடுப்பாங்க. நாங்க எப்படியோ கூலி வேலை செஞ்சு பொழைச்சுக்கிறோம்னு நாங்க நினைச்சாலும் கூட எங்களுடைய சித்தப்பா எங்களை வீட்டுக்கு வர சொல்வார். வர சொல்லி எங்களை வேணும்னே கேவலப்படுத்துற மாதிரி எல்லா வேலையும் செய்ய சொல்லுவாரு. பல நாட்கள் எங்களை வந்து வீட்டிலேயே போட்டு அடைச்சி வச்சு ஒழுங்கா சோறு போடாம கூட வச்சிருந்துருக்கிறாருங்க சார். இது பத்தாதுன்னு கடைக்கு கூட்டிட்டு போய் கடையில வேலைக்காரங்களை விட மோசமாக தான் எங்களை வச்சிருந்தாங்க. எங்கனால ஒரு கட்டத்துக்கு மேல இதையெல்லாம் தாங்க முடியலைங்க சார். ஒரு சில மாதங்களுக்கு முன்பு இவர் வந்து ரொம்பவுமே என்னையும் என் தம்பியையும் போட்டு அடிச்சு போட்டாரு. அதுக்கு பிறகுதான் நாங்கள் ரெண்டு பேரும் இப்படியே விட்டா சரி வராது, அந்த குடும்பத்தையே முடிச்சு கட்டணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தோம். அதனால 6 மாசத்துக்கு முன்னாடியே நாங்கள் பிளான் போட ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் எங்களுடைய சொந்த கிராமத்துக்கே போயிட்டோங்க சார். அங்கே போய் கூலி வேலை செஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு நாங்கள் அங்கே எங்களுடைய கான்டாக்ட்ஸ் மூலமாக வெளியூருக்கு போய் வாரணாசிக்குள்ளே வந்து அங்கே தான் வந்து நாங்கள் துப்பாக்கியும் வாங்கினோம். அதற்கு பிறகு நாங்கள் திட்டத்தை தொடங்குறதுக்கு சில நாட்களுக்கு முன்பே எங்களுடைய ஃபோனை எல்லாம் நாங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஒரு 5-6 சிம் கார்டை நாங்கள் டெம்பரரியாக வேற வேற பேரில் வாங்கினோம். அந்த சிம் கார்டை பயன்படுத்தி தான் நாங்கள் எங்களுக்குள்ள பேசிக்கிட்டோம். அதற்கு பிறகு நாங்கள் கிளம்பி வரும்போதும் கூட நீங்கள் எங்களை ட்ரேஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எங்களுடைய பழைய ஃபோனை எல்லாம் நாங்கள் ஆன் பண்ணவே கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த பசங்க சொல்றாங்க. இது பத்தாதுன்னு இன்டர்நெட் யூஸ் பண்றதுக்கு இவனுங்க டாங்கிள் வேற வாங்கி வச்சிருந்துருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயமும் வெளியாகி இருக்குது. தன்னுடைய குடும்ப சொத்தை முழுக்க முழுக்க தானே அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக ராஜேந்திர குப்தா அவருடைய அப்பா, அண்ணன், அண்ணின்னு அந்த குடும்பத்துல யாருக்கெல்லாம் உரிமை இருக்கோ எல்லாத்தையும் போட்டு தள்ளிட்டு சொத்தை பூரா தான் பேர்ல எழுதிக்கிட்டாரு. அந்த பேராசையின் விளைவாக தான் ராஜேந்திர குப்தாவுடைய தம்பி மகன்களே அவருக்கு யமனாக வந்து சேர்ந்திருக்கிறாங்க. இந்த விஷயம் வெளியான உடனேயே இவனுங்க நடந்த உண்மைகளை எல்லாம் இவங்க ஒப்புக்கொண்ட உடனேயே இவங்களை பிடிச்சு போலீசார் ஜெயில தள்ளி இருக்கிறாங்க. இந்த வழக்கு இன்னும் விசாரணையில் இருக்குது நண்பர்களே. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க நண்பர்களே. மீண்டும் உங்களை வேற வீடியோ சந்திக்கிறேன் கைஸ். Bye bye.